ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சன்மார்க்கம் எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சன்மார்க்க நெறியின் மகத்துவத்தை கூறுகிறார். இதோ அந்த பாடல். தரிசிக்க பூஜிக்க சிந்தனை செய்ய பரிசிக்க கீர்த்திக்க பாதுகம் சூட குருபக்தி செய்யும் குவலயத்தோர்க்கு தருமூர்த்தி சார்பு ஊட்டும் சன்மார்க்கம்தானே. தரிசிக்க பூஜிக்க சிந்தனை செய்ய, அதாவது நாம் கண்டு மகிழ, மனம் விரும்பியது போல் பூஜனை செய்ய, தியானம் பண்ண, இவை தவிர பரிசிக்க கீர்த்திக்க பாதுகம் சூட, தீண்டி மகிழ, அதாவது தொட்டு வணங்க, கீர்த்திக்க என்றால் போற்றி புகழ்ந்து பாடிட, பாதுகம் சூட, பாதுகம் என்றால் திருவடி, திருவடியை தலைமேல் சூடிக்கொள்ள, அதாவது இறைவன் திருவடியின் மேல் வணங்குவ தலையை படிய வைத்து பணிந்து வணங்குவார்களா. இவையெல்லாம் செய்ய வேண்டுமா? என்ன? கண்டு மகிழ, பூஜை செய்ய, தியானம் செய்ய, தொட்டு வணங்க, புகழ்பாட, தலைமேல் இறைவனின் திருவடியை வைத்து பணிந்து வணங்க, இவையெல்லாம் யாருக்கு வரும் என்கிறார்கள்? குருபக்தி செய்யும் குவலயத்தோர்க்கு. குருவிடம் பக்தி கொண்டு அவர்களுக்கு பணிவிடை செய்து வாழ்வதை கடமையாக கொண்ட பூமியில் உள்ள மனிதர்களுக்கெல்லாம் தருமுத்தி சார்பு ஊட்டும் சன்மார்க்கம்தானே. அவர்களுக்கு பேரின்ப வாழும் பெரும் வழி அமைத்து தரவல்ல துணை எதுவென்றால் சன்மார்க்க நெறி ஒன்று மட்டுமே என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் தரிசிக்க பூஜிக்க சிந்தனை செய்ய பரிசிக்க கீர்த்திக்க பாதுகம் சூட குருபக்தி செய்யும் குவலயத்தோர்க்கு தருமுத்தி சார்பு ஊட்டும் சன்மார்க்கம்தானே. கண்டு மகிழ பூஜனை செய்ய தியானம் செய்ய தீண்டி மகிழ புகழ்ந்து போற்றி பாட திருவடியை தலைமேல் சூடிக்கொள்ள வாறு எல்லாம் செய்பவர்கள், அதாவது குருவின் பக்தி கொண்டு அவர்களுக்கு பணிவிடை செய்து வாழ்வதை கடமையாக கொண்ட பூமியில் உள்ள மனிதருக்கெல்லாம் பேரின்ப வாழ்வு பெறும் வழி அமைத்து தரவல்ல துணை என்பது சன்மார்க்க வழி ஒன்று மட்டுமே என்று சன்மார்க்க நெறியின் மகத்துவத்தை இப்பாடலில் கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.